சவுக்கு சங்கர் பிரபல பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர். இவர் சாதாரண அரசியல் விமர்சகர்னு சொல்ல முடியாது, பல அரசியல் கட்சிகளை ஆட்டம் காண வச்சவர்னு சொல்லலாம். எல்லா அரசியல் கட்சிகளுக்குள்ளேயும் என்ன நடக்குது, அவங்களுக்குள்ள கட்சி பூசல் என்ன இருக்கு, என்னென்ன ஊழல் பண்ணாங்க, ஒருத்தர் வீட்டு பாத்ரூம்ல என்ன இருக்கு, அது வரைக்கும் கிளியரா வந்து பேட்டி கொடுப்பாரு மக்கள்கிட்ட. அவ்வளவு தூரம் நுணுக்கமா ஆராய்ச்சி செஞ்சு பேசக்கூடிய ஆளுதான் சவுக்கு சங்கர். ஸோ இந்த சவுக்கு சங்கரை பத்தி நாம இன்னைக்கு ஏன் பேச போறோம்னா, நம்ம எப்பவுமே தளபதி விஜயை பத்தி பேசுவோம். விஜயை பத்தி முட்டாள்தனமா அவதூறு பரப்புற நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நம்ம தொடர்ந்து பதிலடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம், நம்ம ஓய போறதே கிடையாது. அப்படி இருக்கிற நேரத்துல இந்த சவுக்கு சங்கரோட வீடியோயும் நிறைய நாளா நம்ம கவனிச்சுட்டு வரோம். சவுக்கு சங்கர் தன்னை ஒரு நடுநிலையாளரா எப்பவுமே வெளிப்படுத்திட்டு வராரு. ஆனா உண்மையாவே அந்த நடுநிலையை கடைபிடிக்கிறாரான்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். பத்திரிகையாளர் மத்தியில சவுக்கு சங்கர் ஒரு கருப்பு ஆடு போல செயல்படுறாரு அப்படின்னு தான் நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. சோ இந்த சவுக்கு சங்கர் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டா அது கடவுளுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு கட்சியிலையும் இவ்வளவு கோடி லஞ்சம் வாங்கினாங்க, இவ்வளவு கோடி ஊழல் பண்ணாங்கன்னு ஊழல் திமுக அதிமுக பண்றது எல்லாருக்குமே தெரியும். அதான் அவரு பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனா ஸ்பெசிபிக்கா சொல்றதுதான் முக்கியமான விஷயங்கள். ஸோ இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். தவெக, அதாவது தளபதி விஜயோட கட்சியை பத்தி சமீப காலத்துல பயங்கரமா அவதூறு பேச ஆரம்பிச்சிருக்காரு. சவுக்கு சங்கர் மட்டும் இல்ல, அவர் கூட பணியாற்ற மாலதி அவர்களும் தான். இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, நமக்கு வியூஸ் ஏறணும் அப்படின்னா விஜயை பத்தி பேசிதான் ஆகணும் அப்படின்னு. ஸோ விஜயை பத்தி கழுவி ஊத்தி கழுவி ஊத்தி இவங்க பேசி இவங்க வியூஸ் ஏத்துறதுதான் இவங்களோட வேலையாவே இருக்கு இப்போ. ஸோ அவங்க விஜயை பத்தி கழுவி ஊத்துறதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க ஏதாவது உண்மையை ஆதாரத்தின் அடிப்படையில சொன்னா அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லாம அவங்க பேசுறதுதான் நமக்கு சங்கடத்தை உருவாக்குது. உதாரணமா இப்ப ரீசெண்டா அவங்க வீடியோவை பார்க்கும்போது, ஆதவ் அர்ஜுனா தலைவரை பார்க்கவே முடியாது, ஆனா செங்கோட்டையன் அவர்கள் தலைவரை எப்ப வேணாலும் போய் பார்க்கலாம், அதனால ஆதவ் அர்ஜுனா மிக கடுப்புல இருக்காரு அப்படின்னு ஒரு வீடியோல பேசியிருந்தாரு. இது சின்ன விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா ஒரு வீடியோல தளபதி விஜய் அவர்களுக்கு சிபிஐ சம்மன் கொடுத்து விசாரணைக்காக போன நேரத்துல இந்த சவுக்கு சங்கரம் மாலதி அவர்கள் கத்துனாங்களே ஒரு கத்து, அப்பவே தெரிஞ்சிருச்சு இவங்க ஏதோ கட்சியில எல்லாருக்குமே தெரியும் எந்த கட்சியில இருந்து பணம் வாங்கிட்டு இந்த சவுக்கு சங்கர் இப்படி பேசுறான் அப்படின்னு. மக்கள் பிரச்சனையை ஒருத்தர் பார்க்கணுமா இல்ல விசாரணைக்கு போகணுமா? இவர் டெல்லிக்கு விசாரணைக்கு போறாரு, இங்க மக்கள் பிரச்சனையை பத்தி பேச மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சவுக்கு சங்கர் கத்த, அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் மாதிரி இந்த மாலதி அவர்களும் கத்துறாங்க. ஏன்னா சவுக்கு சங்கரோட பாயிண்ட், சவுக்கு சங்கர் சொல்ற பாயிண்ட எல்லாம் ஆமோதிச்சாதான் அங்க வேலை கிடைக்கும் போல. அதனால மாலதி அவர்களும் சவுக்கு சங்கர் மாதிரியே மாற ஆரம்பிச்சாங்க. இப்போ ஒரு தலைவர் பேசுற விஷயத்தையோ, ஒரு தலைவர் எடுக்கிற கொள்கையோ, ஒரு தலைவர் வெளியிடுற ஒரு விஷயத்தையோ ஒருத்தங்க விமர்சிக்கிறதுல தப்பே கிடையாது. அதுக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவங்க எந்த கட்சியை வேணாலும், விஜயை வேணாலும், யாரை வேணாலும் விமர்சிக்கட்டும், அதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா தப்பு எங்க வருதுன்னா, விஜய் என்ன பண்ணணும்னு இவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க.
விஜய் விசாரணைக்கு போக கூடாதான், மக்கள் பிரச்சனையை பேசணுமா? விஜய் என்னத்துக்கு நீ அரசியலுக்கு வந்த, நீ என்ன பேசணும் அப்படின்னு. சோ சவுக்கு சங்கர் நினைச்சிட்டு இருக்காரு தான் பேசுறதுதான் பெஸ்ட் பாயிண்ட், இதுக்கெல்லாம் யாராலையும் பதில் சொல்லவே முடியாது அப்படின்னு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் ஒரு உலக மகா கூமுட்டை. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுவோம். இந்த கூமுட்டை கதையை நான் அடுத்து சொல்றேன். அதிமுக மற்றும் பாஜக காசு வாங்கிட்டு தான் சவுக்கு சங்கர் இந்த மாதிரி எல்லாம் பேசுறாருன்னு நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் 100% உண்மையும் கூட. ஏன்னா சவுக்கு சங்கரோட வீடியோவை நீங்க எப்ப வேணாலும் பாருங்க. இவங்க சொல்றது என்னன்னா, தனிச்சு நின்று என்னதான் சாதிக்க முடியும், இப்பவே நேக்கா ஒரு கட்சியில போய் சேர்ந்தாதான் கொஞ்சமாவது சீட்டை வாங்கி ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு பழைய தேஞ்சி போன அரசியலை இந்த சவுக்கு சங்கர் பேசுறாரு. சோ இது முட்டாள்தனம் இல்லையா அப்படின்னு நீங்களே யோசித்து பாருங்க. அதுவும் எங்க போய் சேர சொல்றாரு, அதிமுக பாஜக கூட்டணியில விஜய் போய் சேரணும் அப்படிங்கிற சவுக்கு சங்கரோட ஆசை. ஏன்னா அங்கதானே பணம் வாங்கியிருக்காரு. சோ அவங்களுக்கு தோல்விங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால விஜயை டைவர்ட் பண்ண முடியாது. விஜய் சம்பந்தப்பட்டு வீடியோ பாக்குற மக்களை டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. சோ இத கூமுட்டன்னு நான் ஏன் சவுக்கு சங்கர் அவர்களை சொன்னேன் அப்படின்னு சொன்னா, விஜய் அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்றாரு. நான் கேக்குறேன், இத்தனை வருஷமா திமுக அதிமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த ஆட்சி ஊழல் இல்லாத பெர்ஃபெக்ட் ஆட்சின்னு உங்களால சொல்ல முடியுமா? இந்த ரெண்டு கட்சியும் நிறைய பேசியிருக்காங்க, நிறைய மக்கள் மத்தியில நிறைய பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க வாய் மூலமா. உதாரணமா போன எலெக்ஷன்ல கனிமொழி அவர்கள் பெட்ரோல் டீசல் விலை குறையும், நீட்டை ரத்து பண்ணுவோம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஆனா செஞ்சாங்களா? செய்யவே இல்லை. இது கூமுட்ட சவுக்கு சங்கருக்கு தான் இந்த கேள்வி கேட்கிறேன். சோ அதே மாதிரி ஒரு அரசியலை விஜயும் செய்யணும்னு நீங்க ஏன் எதிர்பார்க்கறீங்க? எதுக்கு மக்களை நீங்க குழப்புறீங்க? இதுக்கு முன்னாடி பேசி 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 தானே மக்களை ஏமாத்துனாங்க. விஜயும் அது மாதிரி சும்மா பேசி பேசி மக்களை ஏமாத்தணுமா, இல்ல செயல்ல அவரோட வேலையை காட்டணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? சோ மக்கள் விரும்புறது செயல் செய்யற அரசியல், அதாவது செயல் மூலமா விடை காண்கிற அரசியல்வாதி தான் மக்கள் தேடிட்டு இருக்காங்க. வெறும் வாயில வடை சுடுற அரசியல்வாதி இல்ல. நீ வேணா, அதாவது சவுக்கு சங்கர் நீ வேணா அதிமுக பாஜக பணத்தை வாங்கிட்டு அவங்கள மாதிரி அரசியல் பண்ணணும்னு நீ சொல்லலாம், நீ வேற எவனுக்காக சொல்லு. ஆனா தளபதி விஜய்க்கு எப்படி அரசியல் பண்ணணும்னு நீ சொல்ல வேண்டிய தேவையில்லை. தளபதி விஜய் செய்யறது தப்பா இருந்தா நீ விமர்சனம் பண்ண, அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா என்ன செய்யணுங்கிறது நீ சொல்ல வேண்டிய ஒரு அவசியமும் கிடையாது. நீ மட்டும் இல்ல, உன் கூட இருக்க மாலதியும் உன்ன மாதிரி முட்டாளா மாறிட்டு வருது. இதுக்கு முன்னாடி இந்த மாலதி அவர்கள் கொஞ்சம் அறிவுபூர்வமான கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த சவுக்கு சங்கர் கூட பேசி பேசி அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சவுக்கு சங்கர் வந்து தான் நினைக்கிற பாயிண்ட அவங்க சொல்ற வரைக்கும் விட மாட்டாரு. என்ன சொல்லு பாப்போம், சொல்லு, சொல்லு, அந்த மாதிரி கேட்டு கேட்டு அவங்க வேற பதில் சொன்னாலும் இவர் நினைக்கிற பதில சொல்ற வரைக்கும் அவங்கள போட்டு இது பண்ணிட்டே இருப்பாங்க. சோ இப்ப எல்லாம் என்ன ஆகி போச்சுன்னா, அவர் நினைக்கிற பதில உடனே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க இந்த மாலதி அவர்கள். அறிவுபூர்வமான கேள்வி கேட்கறது இல்ல, இந்த சவுக்கு சங்கர் மாதிரி முட்டாள்தனமாவே பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ஸோ நான் தமிழக மக்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, நம்ம ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கிறோம் தளபதி விஜய் மூலமா. ஸோ இந்த மாதிரி பத்திரிகையாளர் ரூபத்துல கருப்பு ஆடுகள் நிறைய நம்ம தமிழகத்துல இருக்கு. அது தளபதி கட்சிகள்ல உள்ள நடக்கிற எதுவும் இல்லாத பொய்யான செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதை யாரும் மக்கள் நம்ப வேண்டாம். அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கர் போன்ற கருப்பு ஆடுகள் லஞ்ச பணம் வாங்கிட்டு வேற கட்சிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுற எந்த வீடியோவையும் நீங்க பார்க்காதீங்க. மிக முக்கியமா சவுக்கு சங்கரோட சேனல் இப்ப வியூஸ் ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஏன்னா தேவையில்லாம விஜய் மேல அவதூறு பேசிட்டு இருக்கனால வியூஸ் குறைஞ்சு போச்சு. அதனால சவுக்கு சங்கரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு சப்ஸ்கிரைபர் இப்ப தேவைப்படுது எல்லாரும் போனதுக்கு அப்புறம். ஸோ சவுக்கு சங்கர் மீடியாவை தவிர்ப்போம். அவங்க வீடியோவை பார்க்காதீங்க, அவங்க சொல்றதை நம்பாதீங்க. Thank you.